பொன்னியும் மல்லியும் வந்து தண்ணி எடுத்துட்டு வராங்க. அப்போ அங்கே சக்தி வராங்க. வந்ததுமே பொன்னி சொல்கிறாங்க, என்ன கலாட்டா பண்ணுறதுக்காக வந்திருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் கலாட்டா பண்ணுறதுக்காக வரல அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எத்தனை நாள் இங்கே இருந்தாலும் சரி தான், நான் உங்கள் கூட வரமாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு பொன்னி சொல்லவும், அப்போ உடனே சக்தி சொல்கிறாங்க, அப்படியா, அப்போ நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் நீ ஜெயிச்சிட்டேன்னா நான் இங்கேருந்து போயிருந்தேன், அப்படி நீ தோற்று போயிட்டேன்னா கண்டிப்பாக வந்து நான் போக மாட்டேன் அப்படிங்கவும், அப்படியா, அது என்ன போட்டி அப்படிங்கும்போது, 3 நாளையில் என்னை 3 தடவை நீ நினைக்காம இருக்கணும், அப்படி நினைக்காம இருந்துட்டேன்னா போட்டியில் நீ ஜெயிச்சதான் அர்த்தம். 2 தடவை நீ நினச்சிக்கிட்டு 3வது தடவை நினைக்காம இருந்தால் கூட போட்டியில் நீ ஜெயிச்சது தான் அர்த்தம். ஆனால் 3 தடவைக்கு வந்து என்னை நினச்சிட்டேன்னா நான் ஜெயிச்சதான் அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, உன்னை ஒரு தடவை கூட நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சக்தி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பொன்னி உன்னாலெல்லாம் வந்து என்னை நினைக்காம இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே மாஸ்டர் வராங்க. உடனே வந்து என்ன சக்தி இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ அந்த போட்டியை பற்றி சொல்கிறாங்க. இது கெட்டதுமே மாஸ்டர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் சக்தி நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற, பொன்னி வந்து சப்போஸ் 3 தடவை உன்னை நினச்சிட்டா கூட உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கவும், ஐயோ மாஸ்டர் இதை நினைக்காம நான் போயிட்டேன் அப்படிங்கும்போது, ஆமாம் பொன்னி நினைக்கிறதும் நினைக்காம இருக்கிறதும் அவளுக்கு மட்டும்தானே தெரியும், உனக்கு எப்படி தெரியும், அவள் அப்படி உன்னை நினச்சிக்கிட்டு பொய் கூட சொல்லலாம்ல அப்படிங்கும்போது, மாஸ்டர் என் கண்ணை திறந்துட்டீங்க, எனக்கு இப்போ தான் அந்த யோசனையே வருது, இதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா பொன்னியை தான் காட்டுறாங்க. மல்லி வந்து பொன்னியை எப்படியாவது சக்தியை நினைக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பொன்னி வந்து அதுல எல்லாம் தப்பிச்சு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ சக்தி வந்து பொன்னியை கூப்பிடவும் உடனே பொன்னி வராங்க. எதுக்காக அங்கே இப்போ வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு பொன்னி, என்னை 3 தடவை நீ நினச்சிக்கிட்டு நினைக்கலன்னு பொய் சொல்லிட்டேன்னா எப்படி ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நான் உன்னை நினைக்கவும் மாட்டேன், நான் பொய் சொல்லக்கூடிய ஆளும் கிடையாது அப்படிங்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது, நீ இப்போ என்ன சொல்கிற அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவங்க ஒரு பொருளை எடுத்து காட்டுறாங்க. அப்போ அந்த பொருளை பார்த்தோம்னா ஒரு பெல் இருக்குது, நீ என்னை நினச்சிட்டேன்னா இந்த பெல் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியே அதை அடிக்கவே அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதே தான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொன்னி வந்து நினைக்கிறாங்க, சக்தி நம்ம நினைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வந்து சக்தியை நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நினைக்க ஆரம்பிச்சதுமே சக்தி வந்து இங்கே அந்த பொருளை வச்சிருக்கிறாங்களா அதுல இருந்து அந்த பெல்லை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருது. உடனே சக்தி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பொன்னி வந்து என்னை நினைச்சிட்டா ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதே மாதிரிக்கு பொன்னி நினைக்கிறாங்க, இப்போ நம்ம சக்தியை நினைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டாவது தடவை நினைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மூணாவது தடவை நினைச்சிருந்தாங்க. உடனே சக்தி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பொன்னி என்னை 3 தடவை நினைச்சிட்டேன், நான் தான் போட்டியில ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க.